om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனின் தங்க சேவலை தொட்டுவிட்டதின் காரணமாக இந்த தங்கம் போலவே உன் வாழ்க்கை ஜொலி ஜொலிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் என் வேலும் மயிலும் இந்த சேவலும் எனக்கு எப்படி பாதுகாப்பு கவசமாக என்னை சுற்றியே இருக்கோ அதே போல நானும் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன்றத உனக்கு உணர்த்தும் விதமாக தான் இப்போது ஒரு அற்புதமான காரியத்தை செய்ய போகிறேன். ஆம் என் செல்வமே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத இன்பமயமான நாளாக இருக்க போது. நீ விரும்பி கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காக தான் நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் ஒரு நபர் மூலமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். இப்போது இந்த பணப்பிரச்சனை தான் பெரும் கஷ்டமாக உன்னை ஆட்கொண்டு உன்னை பாடா படுத்துதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் அனுப்பக்கூடிய இந்த நபர் உன்னை தேடி வந்து உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுக்க போகிறாரு. இந்த தங்க சேவல் என்பது உனக்கான தங்க முட்டையிடும் மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷமாக இருக்க போகுது என் செல்வமே. சேவல் எப்படி முட்டை போடும்னு யோசிக்கிறியா? நடக்கவே முடியாத அதிசயங்களையும் நடத்தக்கூடிய அற்புதமானவன் தான் உன் அப்பன் முருகன்னு உனக்கு தெரியுமல்லவா? வேலும் மயிலும் இந்த சேவலும் என் துணையாக என் பக்கத்தில் நான் வச்சிருக்கதின் காரணமே என்னை நம்பி வணங்கி வரக்கூடிய பிள்ளைகளையும் என் பக்தர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவதற்காக தான். அதனால் இப்போது முதல்ல உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் நீ நினச்ச விஷயங்களை உன் விருப்பப்படியே நல்லபடியாக நடத்தி தரப்போகிறேன். தொணத்தொணன்னு பேசுகிறவங்களை கூட நம்பிடலாம், ஆனால் அமைதியாக இருக்கவங்களை நம்பக்கூடாதுன்னு கேள்விப்பட்டிருப்பதானே? உன்னை சுற்றி இருக்கிறவங்கள உன்கிட்ட அன்பாக பாசமாக பேசுகிறவங்க கிட்டையும் அமைதியாகவே இருந்து காரியத்தில் கண்ணாக இருக்கிறவங்க கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. அதே போல் சட்டுன்னு கோபப்பட்டு உன்னை திட்டுறவங்களை கூட நீ நம்பிடலாம், ஆனால் கோபமே வராதது போல் எப்போதுமே அமைதியாக பொறுமையாக பேசி நடிப்பவர்களை நீ ஒருபோதும் நம்பக்கூடாது என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன்னை அன்பின் வடிவமாக தான் நான் பார்க்குறேன். அதே போல் நீயும் யாராவது கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவங்களுக்கு அடிமையாக மாறி போயிடுற. முதல்ல அடுத்தவங்களை முழுசாக நம்புறதையும் அடுத்தவங்க சொல்கிறதையெல்லாம் அப்படியே கேட்குறதையும் நிறுத்தி நீயாக எல்லாத்தையும் சுயமாக பார்த்து சுயமாக சிந்திச்சு யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வரப்பழகு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நீ நினச்சது போல இருக்க மாட்டாங்க.
சுயநலம் மிகுந்த இந்த மக்கள் நிறைந்திருக்கும் இந்த உலகத்துல நீ ஒவ்வொருத்தர் யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை நல்லா யோசிக்கணும். இது அவங்க சொல்றது அவங்க நலனுக்காகவா அல்லது உன் நலனுக்காகவா, பொதுநலத்தோட சொல்றாங்களா அல்லது சுயநலத்தோட சொல்றாங்களான்னு யோசிச்சு புரிஞ்சு கொள்ளக்கூடிய தெளிவான பிள்ளையாக இரு. உனக்கு என்ன கிடைச்சதோ அதை மகிழ்ச்சியாக ஏத்துக்கிட்டினா இன்னும் இன்னும் பல மக மகிழ்ச்சியான அனுபவங்கள் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி நான் செய்வேன். எந்த விஷயத்தையுமே அடுத்தவங்களை கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி நீ பெற்றுக்கொண்டால் அது நிரந்தரமாக உனக்கு தங்காது. அது மட்டும் இல்லாமல் அது துன்பத்தை தான் உனக்கு கொடுக்கும். ஆனால் இந்த முருகப்பெருமான் கிட்ட நீ வற்புறுத்தி கேட்டாலும் அல்லது கோபப்பட்டு கேட்டாலும் உரிமையாக கேட்டாலும் சண்டை போட்டே கேட்டாலும் அன்போட கேட்டாலும் அதை பல மடங்காக நீ கேட்டதை விட சிறப்பாக உன் கைகளில் நான் கொடுப்பேன். ஏன்னா உனக்கு எது நல்லதோ அதை உனக்கு தருவதற்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சில வேலைகள் நீ நினச்சது போல உன் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு நீ ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டியது அவசியம். உன் உடம்புல உன் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. குழந்தை வரம் பெறுவதற்கான அருளை நான் தர்றேன். நீ எப்போதுமே எந்த மன அழுத்தத்துக்கும் மன பாரத்துக்கும் ஆளாகாம நேர்மறை எண்ணங்களோடு இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும். என்னை எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருக்கவங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டுமே தான் இருப்பேன். நீ என் மேலே பக்தி செலுத்தினா உனக்கு தேவையானதையும் நீ என்கிட்ட கேட்டதையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். இப்போது நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதையே பற்றி யோசித்து கவலைப்படாமல் அதை சாதாரணமாக நினச்சி சமாளித்து கடந்து போக தயாராகு. மெல்ல மெல்ல உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நான் உனக்கு விடுதலை கொடுக்கிறேன். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாகவே உன்னை சிறப்பாய் சந்தோஷமாய் உயர்வாய் நான் வாழ வைப்பேன் என் செல்வமே. சில பேர் அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளாகவே இன்னொரு பண கஷ்டம் வந்துடுது. இதே போல சூழல் தான் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கு. ஒருத்தர் கொஞ்சம் நிம்மதியாகலான்னு அமைதியாக உட்காரும்போது மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். ஒருத்தர் கொஞ்சம் சிரித்து சந்தோஷமாக பேசும்போது நினை வாழம் வாழலாம் நினைக்கும் போதே இன்னொரு கஷ்டமும் இன்னொரு பிரச்சனையும் அழுகும்படியாக வந்து சேரும். இப்படி யார் மனசுலையும் நிம்மதி இல்லாமல் திருப்தி இல்லாமல் கொஞ்சம் கூட சிரிக்க முடியாமல் சந்தோஷப்பட முடியாமல் கஷ்டப்பட்ட நாட்களையும் கவலைப்பட்ட நாட்களையும் முடிச்சு வைப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இந்த தங்க சேவலை தொடச் சொன்னேன் என் செல்வமே.
உன் ஆசைகள் எதுவுமே கனவா போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அத்தனையையும் நனவாக்கி நிஜமாக்கி நிறைவேற்றி தருவதற்காக நான் உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ண போறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ எதை நினைச்சும் கவலைப்படாம எல்லா தருணத்திலும் என்னை நம்புனினா போதும். நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு முடிப்பேன். இப்போ நீ அனுபவிக்கிற இந்த கஷ்டம்தான் உன் வாழ்க்கையிலேயே நீ படக்கூடிய கடைசி கஷ்டமாக இருக்க போகுது. இனிமே மிகப்பெரிய அளவில் நீ மகிழ்ச்சியை அனுபவிக்க போற. உன்னுடைய சின்ன சின்ன கஷ்டங்களையெல்லாம் நீ கடந்து வர தயாராக இருந்தினா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா காரியங்களையும் உன் இஷ்டப்படி மிகச் சிறப்பாக பெருசாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. என் மேலே நீ நம்பிக்கை வச்சினா போதும், எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுப்பேன். மனித வாழ்க்கையினாலே இன்பமும் துன்பமும் சேர்ந்து வருவது தானே. உன்னுடைய இன்பத்துக்கு காரணமும் நான் தான், உன் துன்பத்தில் உன் கூட இருக்கிற போதும் நான் தான். நிச்சயமாக உனக்கு தேவையான நேரத்தில் என்னுடைய வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைக்கும் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில மாற்றம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ எதையுமே யோசிக்கவோ கவலைப்படவோ கூடாது. நீ வச்சிருக்க செய்கைக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தோற்றாலும் நீ நம்பிக்கையை மிக பெருச அளவில் என் மேலே வச்சிருந்தினா எல்லா முயற்சிகளுக்கும் முடிவாக உன் எதிர்காலத்தை நான் வெற்றியாக மாற்றி தருவேன். எந்த நிலையிலும் நீ பொறுமையை இழக்காம அமைதியாக இருக்க கற்றுக்கோ. நீ வெற்றி பெறுவதற்கு சரியான காலகட்டம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மிக அற்புதமான நாளாக இருக்க போகுது. இத்தனை நாளாக எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன்னையும் உன் குடும்பத்தையும் தகப்பனாக இருந்து நான் பாதுகாப்பேன். நானே உனக்கு தகப்பனாகவும் இருப்பேன், உனக்கு பிள்ளையாகவும் வந்து பிறப்பேன். உன் தேவைகள் தீர்க்கும் தாயாகவும் நான் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் என் அருளால சிறப்பாக வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் மனசுல ஏதாவது சந்தேகமோ கவலையோ குழப்பமோ இருந்தா அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வேலைகளை பாரு. நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். வாழ்க்கை எப்படி வாழணுன்ற உண்மையை விளக்கி உன்னை தெளிவடைய செய்வேன் என் செல்வமே. நீ எப்பவுமே மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டினாலே உனக்கு ஒரு புது நம்பிக்கை உருவாகும், புது உற்சாகமும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுன்ற உண்மையை நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா எல்லா விஷயங்களையும் புன்னகையோடு எதிர்கொள்ள தயாராகு. இனிமே பல நல்ல நல்ல நிகழ்வுகள் உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த அப்பன் murugan பழனி murugan சொல்லும் வார்த்தைகளை நீ கவனமாக கேட்டினாலே இந்த உலகத்தை பற்றி நீ நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாக நீ பல விஷயங்களை கற்றுக்கிட்டதானே. எப்போவுமே நீ யாருக்கு அன்பா அனுசரணையாக ஆதரவாக இருக்கியோ அவங்க தான் அவங்க காலம் வந்தவனே உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு சுயநலமாக போய்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு கண்ணு தெரியாதவன் பார்வை வந்த உடனே முதலில் தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியதான். அதே போலதான் நீ என்னதான் மற்றவங்களுக்கு துணையாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு உயர்ந்துட்டாங்கன்னா உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இதை ஏற்றுக்கக்கூடிய மனசு உனக்கு இருக்கணும். வாழ்க்கைனா இப்படிதான், மனிதர்கள் இப்படிதான்ற புரிதலும் உனக்கு இருக்கணும் என் செல்வமே. உன் அப்பன் பழனி முருகனின் ஆசீர்வாதம் நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது உத்தரவு, அன்பு கட்டளை, வாக்குன்னு நீ எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நிச்சயமாக இந்த தங்க சேவலை தொட்டதின் காரணமாக உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நீயே வியக்கும்படி நான் செய்வேன். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தோட நீ எனக்கு நன்றி சொல்லும்படியாக நல்ல காலம் வரப்போகுது என் செல்வமே. என்னுடைய வார்த்தைகளை கேட்ட உன் வாழ்க்கையில இனிமே அமைதி தவழும், அற்புதம் நிகழும். ஆசைகளை எல்லாம் நீ எதிர்பார்த்தது போலவே வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுக்க போறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் எந்த விஷயத்திலும் கவலைப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாம நீ இன்னொன்னையும் ஞாபகம் வச்சுக்கோ. சில நேரங்களில் அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசுற, முன்கோபத்தோட எதையாவது யாரை பார்த்தாவது பேசிடுற. இப்படி நீ அவசரப்பட்டு கோபப்படுவது முதல்ல வாக்குவாதத்தில் ஆரம்பிச்சு கடைசியில் பெரிய பிரச்சனையாகவும் பிரிவாகவும் வந்து முடிஞ்சிடும். அதனால வார்த்தைகளில் எப்போதுமே கவனமாக இரு. எந்த கவலை மனசில் இருந்தாலும் அதை நினச்சி கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காம அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா நானே உனக்கு ஆறுதலாக இருப்பேன். சும்மா அதையும் இதையும் நினச்சி கவலைப்பட்டு உடல் ஆரோக்கியத்தை நீ கெடுத்துக்கொள்ளக்கூடாது என் செல்வமே. உனக்கு வரவேண்டிய உன் உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய பணம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ மனசுல எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் அனுமதிக்காதே. நீ எந்த அளவுக்கு பொறுமையா அன்பா பாசமா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு நானும் என் சேவலும் வேலும் உனக்கு துணையாக மயிலாக பாதுகாப்பாக கவசமாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்போம். இனிமே உன் வாழ்க்கை பயணம்ங்கிறது முன்னோக்கி போய்கிட்டே இருக்க போகுது.
சில காலம் நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ட, நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச, சில தேக்கங்கள் இருந்தது. ஆனால் இப்போது உன் பக்தியின் காரணமாகவே உன் கர்ம வினைகளையெல்லாம் நீ அழிச்சு கடந்து வந்துட்ட. இனி கர்ம வினைகளெல்லாம் காணாம போய் நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி நான் நல்லது செய்ய போறேன். என்னைப் போலவே உன்னையும் ராஜாவாக மாற்றி காட்டுறேன் என் செல்வமே. காலமும் நேரமும் கைகூடி வந்து நீ நினச்ச காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக நடக்க போகுது. நீ உண்மைன்னு நினச்ச விஷயம் பொய்யாக மாறும் தருணத்தில் நீ எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. வாழ்க்கைனா எல்லாமே எதிர்பார்த்தது போல நடக்காது. அப்படி நீ எதிர்பார்ப்பதற்கு மாறாக நடக்கும்போது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு யோசிக்காம எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. அவசர அவசரமாக எதையாவது செய்யும்போது அது நிச்சயம் தப்பாகவும் தவறாகவும் முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவசரப்பட்டு செய்வதை விட எல்லா விஷயங்களையும் எல்லா காரியங்களையும் பொறுமையாக நிதானமாக பக்குவமாக செய்ய. எது முக்கியன்றதை யோசித்து அதுக்கு நீ போதுமான நேரத்தை செலவிடும்போது அந்த முக்கியமான விஷயந்தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும் விஷயமாக மாறும். உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் யாராவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாங்கன்னா அவங்களை சிறப்பாக மனசார வாழ்த்தி பழகு. மற்றவங்களை நீ வாழ்த்தும் போது உன் அப்பன் murugan நான் உன்னை வாழ்த்துவேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கை சிறப்பாக மாறுமேன் செல்வமே. இந்த உலகத்தில் யாராவது உனக்கு கெட்டது செஞ்சாங்க, கெடுதல் செஞ்சாங்கன்னா அதுக்காக நீ அவங்கள பழி வாங்கணும்னு யோசிக்காதே. ஏன்னா ஒருத்தர் என்ன செய்கிறாங்களோ அதுதானே அவர்களுக்கு திரும்ப பல மடங்காக கிடைக்கும். உனக்கு கெட்டது செஞ்சவங்களும் தானாகவே அந்த கெட்டதின் மூலமாகவே பல மடங்காக கஷ்டப்பட்டு அழிந்து போவார்கள். நீ எப்போதுமே உண்மையை பேசக்கூடிய ஆளாக இரு. உன் வாழ்க்கைக்கான உயர்வுகளை உன் அப்பன் பழனி murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளில் ஒப்படை.